thangamani, வேலுமணி இவர்களெல்லாம் இவர்களுடைய அனுமதியெல்லாம் இல்லாம தான் இவர் முடிவெடுக்கிறாரா எடப்பாடி அவர்கள்?
இவர்னா யாரு? இல்ல அவங்கள அதுக்கப்புறம் கலந்து இப்போ ஏன் சார் இப்ப இவ்வளவு தூரம் போய் பாத்தீங்களே வச்சீங்களே, இதை எடப்பாடியை பார்த்து பேசலாமேன்னு அந்த நிருபரே கேட்கிறாரு ஒருத்தர், அந்த பிரஸ் மீட்ல கேட்கிறாங்க. ஆஹ் தலைமை கழகத்தில் நடந்த போது மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயோ செயற்குழுவிலையோ நீங்கள் இது பற்றி பேசினீர்களான்னு ஒருத்தர் கேட்கிறான். அதுக்கு என்ன சொன்னாரு, நாங்க என்னைக்கு அந்த ஆறு பேர் போய் பார்த்துட்டு வந்தோமோ அன்னையில இருந்து பொது பிரச்சனைகளை எங்களிடம் பேசுவதை தவிர்த்தார். புரியுதுங்களா?
ம்.
அவர்களை ஓரம் கட்டிட்டார்னு அர்த்தம். ஒரு வார்த்தை தலைமை கழகத்துல என்னைக்காவது உங்களுடைய சோர்ஸையும் விசாரி, நீங்களும் பத்திரிக்கையாளர் தான். மாவட்ட செயலாளர் கூட்டம் நூறு பேர் உட்காருப்பாங்க, தலைமை கழக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம், செயற்குழு கூட்டம், இந்த மூணு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தடவை நடந்துருச்சு இந்த ரெண்டு வருஷத்துல. என்னைக்காவது இப்ப கட்சி ஒற்றுமை ஒற்றுமைன்னு வெளியில பேசுறாங்க, அதை பேசி முடிச்சிருவோம்ப்பா, பேசுங்கப்பா. என்னைக்காவது எடப்பாடி சொல்லியிருக்காரா கேளுங்க, மைக்கை கொடுக்கவே மாட்டார். அதை அதை பற்றி பேசாதீங்க, விஜயை பத்தி விமர்சிக்காதீங்க, இந்த இணை சசிகலா பேசாதீங்க, பேச விட்டு
இல்ல மற்ற நிர்வாகிகள் ஓகே, இந்த ஆறு அமைச்சர்களையும் பேச விடாம வச்சிருக்காரான்னு கேக்குறேன்.
பேசணும் அனுமதிச்சாதான் சார் பேசுவோம். அவர் மேல இருக்க இன்னொன்னு சொல்லட்டுமா, இப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைன்னு சொன்ன போது பக்கத்துல யாரு நின்னா அந்த வேலுமணி ஆறு பேர்ல ஒரு ஆளு.
வேலுமணி இருந்தாரு.
எடப்பாடி மேல அந்த மரியாதையின் காரணமா மௌனமா இருந்தார். அதான் தலைவர் மேல வச்சிருக்கிற பக்தி. யாரா இருந்தாலும் நான் சொல்லுவேன். என்ன சார் இவ்வளவு பெரிய பொய்ய சொல்றாரு, வேடிக்கை பாக்குறாரு, நீங்க ஒரு பார்வை பார்க்கலாம், நான் எப்படி பார்ப்பேன்? அந்த தலைவர் மேல தான் வச்சிருக்கிற மரியாதையின் காரணமா மௌனமா இருந்தார்.
அடுத்து வேலுமணி வந்து கலக குரல் எழுப்புவார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ஏன்னா யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். கலகக்கரல் குழம்பட்டும் கிளம்பிச்சுன்னா அது எவ்வளவு வால்யூம்ல கிளம்புது, ஒரு குரலா இல்ல ஒளிபெருக்கியை வச்சு ஒரு மேடை போட்டு குழம்புறாரா, இல்ல பாத்துட்டு
ம். இல்ல இந்த ஆறு அமைச்சர்களும் அடுத்தடுத்து வந்து வாய் திறப்பாங்க.
இந்த ஆறு பேர் தானே ஏன் நினைக்கிறீங்க? இந்த ஆறு பேரும் கட்சி நல்லதுக்கு சொன்னாங்க சார், எடப்பாடி நல்லதுக்கு சொன்னாங்க. இன்னும் பர்சனலா போய் பார்த்தா அண்ணே நீங்க முதலமைச்சர் ஆகணும்னான்னு தான் ஆரம்பிச்சாங்க அந்த பேச்சையை. வரிக்கு வரி என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். சில நாகரிகம் கருதி சிலதெல்லாம் நான் சொல்ல விரும்பல.